உடுமலையில் புகழ்பெற்ற மாரியம்மன் கோவில் திருத்தேரோட்டம், லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. tiruppur மாவட்டம் உடுமலையில் முன்னூறு ஆண்டுகள் பழமையான அருள்மிகு மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நோன்பு சாட்டுதலுடன் தொடங்கியது. பின்னர் கம்பம் போடுதல், கொடியேற்றம் நிகழ்ச்சி, தினமும் முக்கிய வீதிகளின் வழியாக அம்மன் திருவீதி உலா, திருக்கல்யாணம், மாவிளக்கு, பூவோடு எடுத்தல், உடம்பில் கத்தி போட்டு நூதன வழிபாடு உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு நிகழ்வுகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. ஒன்பது நிலைகளுடன் கூடிய திருத்தேர் அலங்கரிக்கப்பட்ட கலசம் ஏற்றப்பட்டு வர்ண துணிகள் மூலம் அலங்கரிக்கப்பட்டு மாரியம்மன் கோவில் பகுதியில் இருந்து கேரளாவில் இருந்து வந்த சாது என்ற ஆண் யானையின் உதவியால் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். தேர் பழனி சாலை, தளிரோடு, குட்டை திடல், தலைக்கொண்ட அம்மன் கோவில் வீதி, கொல்லம்பட்டறை வழியாக வந்து மாரியம்மன் கோவிலை அடைந்தது. தேர் திருவிழாவில் உடுமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். உடுமலை மாரியம்மன் கோவில் தேரோட்டத்தை முன்னிட்டு உடுமலை பழனி பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. தேர் திருவிழாவினை முன்னிட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.